கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே இயேசுவே இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட அப்பா இயேசுவே கடன் ஒரு சாபம் என்று தெரியாமல் வாங்கிய கடன்கள் இன்று அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் தந்தையே அப்பா இந்த சாபக்கட்டிலிருந்து கடன் என்னும் சாபக்கட்டிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தரலும் அப்பா தெரியாமல் நாங்கள் வாங்கிய இந்த கடன்கள் இவ்வளவு பாதிப்பு வரும் இவ்வளவு கஷ்டங்கள் வரும் இவ்வளவு அவமானங்கள் வரும் இவ்வளவு நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் தள்ளப்படுவோம் என்று அறியாமல் நாங்கள் வாங்கிய இந்த கடன்கள் எங்கள் தகுதிக்கு மீறி எங்கள் தேவைகளுக்கு மீறி நாங்கள் வாங்கி சேர்த்த இந்த கடன்கள் எங்களால் கொடுக்க முடியாமல் இன்று அவமானத்தோடு கர்த்தர் சமூகத்தில் வந்து அமர்ந்து அழுகையோடு கண்ணீரோடு வேதனையோடு வருத்தத்தோடு துக்கத்தோடு மது பாதத்தில் அமர்ந்து கேட்கிறோம் தந்தையே இந்த சாபத்திலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்துரலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிப்பிற்காக எஜுகேஷன் லோனுக்காக வாங்கிய கடன்கள் திருமணம் நடக்காமல் திருமணத்திற்காக வேண்டி அதற்காக வாங்கிய வரவுக்கு மீறிய செலவுகள் வீடு கட்ட ஆடம்பரமாக கட்டப்பட்ட வீடுகளுக்காக வாங்கிய கடன்கள் கிரெடிட் கார்டு தேவையில்லாமல் தேவைக்கு மீறி பார்த்ததெல்லாம் வாங்க வேண்டும் என்ற ஆசையில் வாங்கிய இந்த கடன்கள் ஆண்டவரே பர்சனல் லோன் தன் தேவைக்காக தேவையில்லாமல் வாங்கிய கடன்கள் பிறர் பார்க்க மதிக்கத்தக்க இருக்கும்படியாக வெஹிக்கல் லோன் ஆடம்பரமான கார்கள் பைக்குகள் வாங்கிய கடன்கள் ஆண்டவரே மெடிக்கல் லோன்கள் வியாதி பணம் கட்ட வசதி இல்லாமல் அதற்காக வாங்கிய கடன்கள் வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஆடம்பர செலவுகள் ஆண்டவரே இதற்காக எல்லாம் வாங்கிய கடன்கள் எஜுகேஷன் லோன் ஹவுசிங் லோன் பிஸ்னஸ் லோன் மெடிக்கல் லோன் ஜுவல் லோன் வெஹிக்கல் லோன் பர்சனல் லோன் மேரேஜ் லோன் கிரெடிட் கார்டு பேமெண்ட் ஆண்டவரே தினமும் வாங்கி அதை கட்டக்கூடிய கடன்கள் வாரம் வாங்கி அதை கட்டக்கூடிய கடன்கள் மாத கடன் ஆண்டவரே பேங்க் லோன் எல்லாவற்றையும் ஆண்டவரே சப்பா இந்த நேரத்தில் யாரெல்லாம் கண்ணீரோடு உமது பாதத்தில் அமர்ந்து தான் வாங்கிய கடன்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரே எதிலெல்லாம் கையெழுத்து போட்டு பாண்ட்லேயோ பேங்க் பேப்பர்ஸ்லேயோ ஆண்டவரே எதிலெல்லாம் ஆண்டவரே கையெழுத்து போட்டு அந்த கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அந்த பத்திர பேப்பர் எத்தனையிலும் ஆண்டவரின் இரத்தத்தை வெளியேற பெற்ற இரத்தத்தை ஆண்டவரே எசப்பா அந்த இரத்தத்தை தெளித்து செவிக்கிறோமப்பா அந்த கடன்கள் எல்லாம் இல்லாமல் போகட்டும் இந்த கடன்களை அடைக்க ஒரு வழி வாசல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீங்க திறந்து கொடுங்கப்பா வருமானத்தை பெருக்கி கொடுங்க இனி வாழ்க்கையில் கடனே வாங்கக்கூடாது கடன் ஒரு சாபம் அந்த சாபம் இந்த குடும்பத்தை போட்டு ஆட்டி படைக்கிறது இது கர்த்தர் இருக்கிற இடம் என்று ஆண்டவரே ஏசப்பா உங்களை நம்பி உமது பாதத்தில் உமது வசனத்தை கைக்கொண்டு ஆண்டவரே ஜெபத்தில் உறுதியாக இருந்து இன்றி யார் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் பத்திரங்கள் மேலெல்லாம் கர்த்தரின் கரம் இருக்கட்டும் ராஜா ஆண்டவரே ஏசப்பா கர்த்தரின் கரம் இருக்கட்டும் அப்பா ஆண்டவரே கடன் சுமையால் வேதனை இருக்கும் இவர்களை நீர் கண்ணோக்கி இரக்கத்தின் கண் கொண்டு பாருங்க ராஜா ஆண்டவரே ப்ராப்பர்ட்டி மேலே வாங்கியிருக்கிற லோனு முக்கியமாக ஆண்டவரே பேங்க் நோட்டீஸ் ஒட்டி அந்த அவமானத்தில் அந்த குடும்பங்கள் தற்கொலை வரைக்கும் போகிற காரணங்கள் எல்லாம் இருக்கிறது ராஜா ஆண்டவரே அதை எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்து போடுங்கப்பா ஆண்டவரே தெரியாமல் தெரிந்து செய்த இந்த பாவங்களையெல்லாம் மன்னிங்கப்பா கடன் ஒரு சாபம் ஒரு பாவம் இதில் சிக்கி இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் பாதுகாத்து கொள்ளும் அப்பா ஆண்டவரே விடியும் போதே கடன்காரர் வந்து வாசலில் நிற்பார்களே என்று பயத்தோடு கதவை திறப்பார்கள் ராஜா அந்த இடத்தில் ஆண்டவரின் ரத்தம் நிலை கால்களில் இருக்கட்டும் ஒருவனும் வாசலில் வந்து நிற்கக்கூடாது கர்த்தரின் ஆசிர்வாதம் மட்டுமே ஐஸ்வர்யத்தை தரும் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே இவர்கள் கஷ்டத்தில் இருந்தெல்லாம் விடுதலையை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா ஆசிர்வதிங்க ராஜா ஆண்டவரே சப்பா இந்த நேரத்தில் கர்த்தர் கொடுக்கும் வாக்கு தத்தம் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்குவதில்லை உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஆண்டவரே இந்த வசனத்தின்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் கடலில் மூழ்கியிருக்கும் அவர்களை உமது பாதுகாப்பின் கரம் காத்து ராஜா ஆண்டவரே சப்பா இந்த வேத வசனத்தை நீர் கொடுத்த இந்த கிருபையின் வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் விஸ்வசிக்கிறோம் ராஜா உண்மையே நம்பியிருக்கிறோம் விசுவாசிக்கிறோம் தந்தையே அல்லேலூயா ஆமேன் ஆமேன்